அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆடிப்பெருக்கான இன்றைய தினம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஆடிப்பெருக்கான இன்றைய தினத்துல நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஆடிப்பெருக்கான இன்றைய தினம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது, இந்த ஆடிப்பெருக்கை பொறுத்த வரைக்கும் விழா தமிழகத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடப்பட்டாலும் இது நீர்நிலைகளுக்கு நன்றி தெரிவித்து பூஜை செய்து வழிபடும் நாளாக உள்ளதுங்க. கொங்கு மண்டலத்தில் இதை ஆடி நோன்பு என்று கொண்டாடுகிறார்கள். பொதுவாக இது சுமங்கலி பெண்கள் தாலி சரடு மாற்றிக்கொள்வதற்கான ஒரு நாளாக மட்டுமே பலரும் கருதுகிறார்கள். ஆனால் இது பெருக்கத்திற்கான மிக சிறப்பான ஒரு நாள் என்பதாகுங்க. ஆடி பெருக்கு அன்று எந்த ஒரு சுப காரியத்தை தொழிலையோ வழிபாட்டினையோ துவங்கினால் அதன் பலன் பல மடங்காக பெருகி கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. இது பெருக்கத்திற்குரிய நாள் என்பதால் சுபகாரிய பேச்சுக்கள் பலவும் இந்த நாளில் துவங்கப்படுதுங்க. ஆடி பெருக்கு இந்த ஆண்டு எந்த நாளில் வருகிறது, இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது, இந்த ஆடிப்பெருக்கு அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது ஆடி மாதத்தின் மிக சிறப்புக்குரிய நாட்களில் ஒன்றுதான் இந்த ஆடிப்பெருக்கு. ஆடி மாதத்தின் பதினெட்டாவது நாளில் தமிழகத்தில் உள்ள ஆறுகளில் நீர் பெருக்கெடுத்து ஓடும். இந்த நாளில் நதிகளை தங்களுடைய வீட்டு பெண்ணாக பாவித்து வரவேற்று வழிபடுவது தமிழகத்தின் வழக்கங்க. இதை ஆடி பெருக்கு, ஆதி பதினெட்டு, ஆடி பதினெட்டாம் பெருக்கு என பலவிதமான பெயர்களில் நாம் கொண்டாடுகிறோம். ஆடி பெருக்கு அன்று நீர்நிலைகளுக்கு சென்று பூஜை செய்து வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் மங்களமும் பெருகும் என்பது நம்பிக்கைங்க. அப்படிப்பட்ட இந்த ஆடி பெருக்கினுடைய சிறப்புகள் என்ன என்று பார்க்கும்போது, ஆடி மாதத்தில் சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது என சொல்வார்கள். ஆனால் ஆடிப்பெருக்கு அன்று புதிய தொழில் துவங்குவது, தொழில் விருத்திக்கான முதலீடுகள் செய்வது, திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுகளை துவங்குவது, சுபகாரியங்களுக்கு புடவை, நகை போன்ற பொருட்கள் வாங்குவது ஆகியவற்றை மக்கள் வழக்கமாக வைத்துள்ளனர். காரணம், இந்த நாளில் எதை துவங்கினாலும் அது பெருகிக் கொண்டே போகும் என்பது ஐதீகம். இந்த ஆடிப்பெருக்கான இன்றைய தினத்தில் கடகராசினியர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது, ஆடிப்பெருக்கின் போது காலையிலேயே ஆற்றங்கரை அல்லது கடற்கரைகளுக்கு குடும்பத்துடன் சென்று மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அதற்கு அருகம்புல் படைத்து முதலில் வழிபடுவார்கள். பிறகு மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, தேங்காய், பழம் ஆகியவற்றை வைத்து விளக்கேற்றி குலதெய்வத்தையும் நீர்மகளையும் வழிபடுவார்கள். பல வகையான சாதங்கள் படைத்து வழிபடுவார்கள். புதிதாக திருமணமான தம்பதிகள் ஆற்றில் சென்று நீராடி கிழக்கு முகமாக நின்று தங்களின் திருமண மாலைகளை ஆற்றில் விட்டு தங்களின் இல்லற வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் குறைவில்லாமல் பெருகி வர வேண்டும் என வேண்டிக் கொள்வார்கள். இப்படி தாலி சரடு மாற்றம் வைபவம் பற்றி பார்க்கும்போது புதிதாக திருமணமான பெண்கள், ஏற்கனவே திருமணமான பெண்கள் ஆகியோர் மூத்த சுமங்கலி பெண்களின் கைகளால் தாலி சரடினை மாற்றிக்கொள்வார்கள். ஆடிப்பெருக்கில் தாலி சரடு மாற்றும் போது கணவரின் ஆயுள் நீடிக்கும் என்பது ஐதீகம். அதேபோல் திருமணமாகாத கன்னி பெண்களும் தங்களுக்கு விரைவில் நல்ல கணவர் அமைய வேண்டும் என நீர்மகளை வழிபட்டு மஞ்சள் கயிறு கழுத்தில் அணிந்து கொள்வார்கள். ஆற்றில் விளக்கேற்றியும் விளக்கு விட்டும் வழிபடுவார்கள். இப்படிப்பட்ட ஆடிப்பெருக்குக்கு கொண்டாட காரணம் என்ன என்று பார்க்கும்போது ஆடிப்பட்டம் தேடி விதை என்பார்கள். ஆடி மாதம் மழைக்காலத்தின் துவக்க மாதம் என்பதால் நீர்பிடி இடங்களில் பெய்த மழையின் காரணமாக ஆறுகளில் நீர் பெருகி வரும். இந்த நீரை விவசாயிகள் பயன்படுத்தி நல்ல விளைச்சல் காணலாம் என்ற நம்பிக்கையுடன் விவசாயிகள் விதை விதைத்து விவசாயம் செய்வார்கள். ஆடியில் நெல் விதைத்தால் தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும். அதனால் விவசாயத்திற்கு தேவையான நீர் குறைவில்லாமல் கிடக்க கிடைக்க வேண்டும் என்று விவசாயம் செழிக்க வேண்டும் என்பதற்காக ஆடிப்பெருக்கு விழா கொண்டாட்டம் வழக்கமாக ஏற்பட்டது. காவிரி ஆற்றினை தங்களுடைய வீட்டு பெண்ணாக பாவித்து ஆடிப்பெருக்கு அன்று சீர்படைத்து வழிபடும் வழக்கமும் சில இடங்களில் உள்ளது. இப்படிப்பட்ட இந்த ஆடிப்பெருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்று கொண்டாடப்படுகிறது என்று பார்க்கும்போது இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு விழா ஆகஸ்ட் மூணாம் தேதி சனிக்கிழமை வருகிறதுங்க. அன்றைய தினம் மாலை நான்கு ஐம்பத்தி ஐந்து வரை சதுர்தசி திதியும் அதற்கு பிறகு அமாவாசை திதி துவங்கி வருகிறது. இது முன்னோர் வழிபாட்டிற்கு உரிய அமாவாசை தினம் ஆகுங்க. சனிக்கிழமை என்பதால் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரையிலான நேரம் ஆகுங்க. பகல் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரையிலான நேரம் யமகண்ட நேரமாகவும் உள்ளது. அதனால் இந்த நேரங்கள் தவிர்த்து மற்ற நேரங்களில் ஆடிப்பெருக்கு வழிபாட்டினை நீங்கள் மேற்கொள்ளலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆடிப்பெருக்கான இன்றைய தினத்துல திருமண சம்பந்தமான முயற்சிகள், நகை வாங்குவது, பொருள் வாங்குவது, சுபகாரிய சம்பந்தமான முயற்சி அல்லது தொழில் மற்றும் முதலீடு சம்பந்தமான முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு காலகட்டமாக இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் அவை மென்மேலும் வளரும் என்பது ஐதீகமாக உள்ளது.